வணக்கம் உறவுகளே. நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மீது எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக அதாவது சஜித் அணி சஜித் அணியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தாக்குதல் மேற்கொண்டதாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வைத்தியர் மீது இன்னும் சக நாடாளுமன்ற உறுப்பினர் தாக்குதல் நடத்தியிருப்பது ஒரு மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க விடயம். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு தனி தனிப்பட்ட ஒரு நபராக பார்க்க முடியாது. அவரை மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். இந்த வகையில் அந்த ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பது உண்மையில மிக ஒரு கண்டிக்கத்தக்க விடயம். இது ஒரு கடந்த காலங்களில், அதாவது குறிப்பாக நாடாளுமன்றம் ஆரம்பித்த அந்த ஆரம்ப நாட்களில் வந்து எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா, அதாவது எதிர்க்கட்சி தலைவர் தலைவருக்குரியதாக ஒதுக்கப்படுகின்ற, ஆனால் அன்றைய தினம் ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை, ஒதுக்கப்படுகின்ற அந்த ஆசனத்தில் வந்து இவர் அமர்ந்து விட்டார் என்கின்ற சர்ச்சையும், அதற்காக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்ட சம்பவம் நடந்திருந்தது. இந்த குரோதத்தின் அடிப்படையில் தான் இந்த தாக்குதல் நடந்ததா அல்லது இல்லையா என்பது தொடர்பில் இதுவரைக்கும் அர்ச்சுனா தரப்பில் இருந்து நாடாளுமன்றத்தில் அவர் தன் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக உரையாற்றி இருக்கிறாரே தவிர அவர் சமூக வலைத்தளங்களில் எதிலையும் அது தொடர்பிலான கருத்துக்கள் எதையும் பகிரப்படாத நிலையில் அதன் உண்மைத்தன்மை என்ன, எதற்காக இதுவாறு நடந்து கொண்டதுன்றது தொடர்பில் எதுவும் வெளியாகவில்லை. இருந்தாலும் குறிப்பாக கடந்த காலங்களில் எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் அவர் அமர்ந்தது என்கின்ற விடயம் மிக சர்ச்சையான விஷயமாக இருந்தது. அதுதான் இதற்கான காரணமா என்கின்ற ஐயப்பாடும் எல்லோருடைய எல்லோரிடமும் இருக்கிறது. இது தொடர்பில் உண்மையிலேயே ஒரு சிறந்த ஒரு ஒரு சரியான ஒரு நீதியான ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். ஒரு ஒரு tamil மக்களுடைய பிரதிநிதி ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பது மிக வன்மையாக கண்டிக்கத்தக்க விடயம். இந்த விடயம் தொடர்பில் ஒரு உரிய ஒரு சட்ட விசாரணை ஒன்று மேற்கொள்ளப்பட்டு இதற்கு உரிய நீதி வழங்கப்பட வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் tamil மக்களுடைய வேண்டுகோளாக ஆவலாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அரங்கி நாடாளுமன்றத்தில் சபாநாயகரிடம் இது தொடர்பில் முறையிட்டிருக்கிறார். இது தொடர்பில் எவ்வாறான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் மேற்கொள்ளப் போகின்றது என்பது தொடர்பில் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ස්ථාවර නියෝග යටතේ විතරයි.
දෙන්නද? මොකක්ද මොකද්ද පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක කිය
මට වෙච්ච සිද්ධියක් මට අනිවාර්යෙන් කියන්න ඕනේ. මම පළවෙනි සැරේ මේ පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලා ඉන්නවා. මෙහෙමයි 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 මට
නෑ නම්බර් නම්බර් එක කියන්නකෝ.
මේ නෑ නෑ මම දැන් කතා කරන්න ගියා විපක්ෂ නායකගේ ඔෆිස් එකට.
ස්ථාවර නියෝග ස්ථාවර නියෝග අංක
මට වෙන් කරපු බලාව බලන්න. එතකොට මෙතන සුජිත් කියලා පුද්ගලයා මට ගැව්වා.
ස්ථාවර නියෝග අංකය ස්ථාවර නියෝග අංකය සඳහන් කරන මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා
හරිද? මේ මේක අපේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ සිද්ධ වෙනවා නම්, මේක අපේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ සිද්ධ වෙනවා නම් කොහොමද මහත්තයා මේ අපි පාරවල් වල යන්නේ?
කතා කතා කතානායකතුමාට පැමිණිලි කරන්න මන්ත්‍රීතුමා. දැන් දැන් ඉඳගන්න.
දැන් මේ මේ පුද්ගලයා මට ගැව්වා ඔෆිස්. දැන් අර පුටු සිද්ධිය නිසා මේ මේ සුජිත් කියලා මට මම ඩොක්ටර් කෙනෙක්, මට අත ඔසවන්න බලාවක් යන්නේ නෑ.
ගරු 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 නිශාන්ත සමරවීර මන්ත්‍රීතුමා ගරු නිශාන්ත සමරවීර මන්ත්‍රීතුමා ඔබතුමාට විනාඩි හතක් කාලයක්.
හැබැයි මං ඒක කරන්නේ නෑ. ඔබ.
ගරු ස්ථාවර නියෝග අංකය මොකද මන්ත්‍රීතුමා?
දෙන්න ගරු මුලස්සේ මන්තුමිය, මේ මන්ත්‍රීතුමා යාපනයේ ස්වාධීන මන්ත්‍රීතුමා විපක්ෂ නායක කාර්යාලයට ඇවිල්ලා විපක්ෂ නායක ලේකම්වරයා ඉදිරියේ බොහොම අශෝභන ලෙස හැසිරුණා. ඔහු නොගැලපෙන වචන කුණුහරුප කිව්වා. ඒ ඒ ඒ අවස්ථාව තමයි මෙතුමා කියන්නේ. ඒ සම්බන්ධව අපි කතානායකතුමාට පැමිණිල්ලක්.